வணக்கம். மா உண்டு பரியுண்டு, மானுண்டு தேனுண்டு, கோ உண்டு கொடியுண்டு, குடிக்காக்கும் கொடியும் உண்டு, பாலுண்ட போதே பகிர்ந்துண்ட தமிழ் உண்டு என்று கண்ணதாசனால் புகழ்ந்து பாடப்பட்ட கொங்கு மாநகரில் உள்ள பூசாக்கோ தொழில்நுட்ப கல்லூரியில் இசிஇ முதலாம் ஆண்டு பயிலும் இந்த கொங்கு தமிழ் பெண் ஆஷா விகாஷினியின் பணிவான வணக்கங்கள். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு மாண்புமிகு மகளிர் புதுமை பெண். புதுமை பெண் இச்சொல்லை கேட்டாலே பலரின் நினைவுக்கு வருவது பாரதியார் தான். ஆம், பாரதியார் தன் எதிர்பார்ப்பு, ஏக்கம், கனவு, கற்பனை, குறிக்கோள் மற்றும் வேட்கை போன்ற அனைத்தையும் சம விகிதத்தில் கலந்து உருவாக்கிய ஒரு கற்பனை வடிவம்தான் புதுமை பெண். அன்று பாரதியார் நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத செருக்கும் என்று புதுமை பெண்ணை வர்ணித்தார். இன்று அந்த பாரதி கண்ட புதுமை பெண்கள் நிறைந்த நாடாக திகழ்கிறது நம் பாரத நாடு. இதை நாம் ஒவ்வொருவரும் மார்த்தட்டி கூறலாம். ஆம், நான் ஏற்கிறேன். அன்று என் நாட்டில் ஆணாதிக்கமானது மேலோங்கி காணப்பட்டது. பெண்கள் கல்வி கற்கக்கூடாது, பெண்கள் வேலைக்கு செல்லக்கூடாது, பெண்கள் உரக்க பேசக்கூடாது, பெண்கள் கேள்வி எழுப்பக்கூடாது, ஏன் பெண்கள் மாதவிடாய் காலத்தில் வெளியில் செல்லக்கூடாது என எத்தனை அடக்குமுறைகள். அது மட்டுமா, குழந்தை திருமணம், பலதார மணம், உடன்கட்டை ஏறுதல், சீதன கொடுமைகள் என இந்த சமுதாயத்தின் மூட நம்பிக்கைகளில் முடங்கி கிடந்தார்கள். ஆனால் இன்று அப்படி இல்லை. இன்றைய சமுதாயத்தில் பெண்கள் ஒவ்வொரு துறையிலும் மேன்மை அடைந்து காணப்படுகிறார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மையாகும். இன்று நாடு கடந்து கடல் கடந்து சாதனை படைக்கிறார்கள் பெண்கள். ஒரு காலத்தில் அடுப்பூதும் பெண்ணுக்கு படிப்பதற்கு என்று கேட்டார்கள். அதை உடைத்தெறிந்தோம். பின்னர் காலம் மாறியது, கருத்தும் மாறியது. பெண் என்றாலே ஆசிரியராகவோ அல்லது செவிலியராகவோ தான் இருக்க முடியும் என்ற கூற்று உருவானது. அதையும் தகர்த்தெறிந்து இன்று ஆகாய விமானம் ஓட்டுவது, ரயில் இன்ஜின்களை இயக்குவது, அறிவியல் ஆராய்ச்சியில் சிறந்து விளங்குவது, கணினி துறையில் புரட்சிகர மாற்றங்களை ஏற்படுத்துவது என பெண்கள் முத்திரை பதிக்காத துறையே இல்லை. மறவாதீர்கள், பெண் என்பவள் தாய், தாரம், தமக்கை, தங்கை, மகள் போன்ற உறவுகளோடு இணைந்திருப்பதோடு மட்டுமின்றி இன்று புதுமை பெண்ணாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நினைவில் கொள்ளுங்கள், பெண்கள் இந்த நாட்டின் கண்களை போன்றவர்கள். அதற்காக எங்களை பாதுகாக்க சொல்லி கேட்கவில்லை. எங்களை பூட்டி வைக்காமல் இருங்கள், போதும். எங்களின் வேண்டுகோள் எல்லாம் ஒன்றுதான். கற்பொன்று சொல்ல வந்தால் இரு கட்சிக்கும் பொதுவில் வையுங்கள். அதுபோல் கல்வி என்று சொல்ல வந்தால் இரு பாலருக்கும் பொதுவில் வையுங்கள். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வளர்க என் தமிழகம். ஜெய் ஹிந்த். நன்றி.